பொய் மூட்டைகளை வைத்து இந்த திராவிடத்தை வளர்த்திருக்கின்றார்கள். சரி, இந்த திராவிடம் எழுபது ஆண்டு காலம் வளர்ந்து விட்டது. அதனுடைய விளைவு என்ன? எல்லோருமே ஆன்மீகத்தை பேசியவர்கள் தான், எல்லோருமே தேசியத்தை பேசியவர்கள் தான். ஆனால் இவர்களுக்கு தெளிவாக தெரியும், தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி தேசியத்தை பேசுகின்றது, சுதந்திர கட்சி ஆன்மீகத்தை பேசுகிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே உருவான திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டையும் பேசக்கூடாது என்பதற்காக புதிதாக இந்த கடவுள் மறுப்பை கொள்கையை கொண்டு வந்தார். இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள் பொறுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போது நான் இந்த மேடையிலே சொல்கின்றேன், அப்போது நம்முடைய அரசியல் எப்படி மாறி இருக்கும் என்றால், இந்தியா ஒரே ஒரு கட்சியை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கும். ஒரே ஒரு கட்சி என்பது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்தியாவில் இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், என்னதான் சர்வேல என்னதான் கட்டி ஒட்டி என்னதான் செஞ்சாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலே நானூறு எம்பிக்களை பெறப்போவது யாருனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. தமிழகத்தில் ஒரு ஆன்மீக பூமியாக நாம் வணங்கி கொண்டிருப்பதும் ஒரு பரம்பொருள் தான் என்பதை உள்ளர்த்தமாக வைத்திருக்கின்றார். அதை கலைஞர் என்ன பண்றாருன்னா அதை அப்படியே வெட்டி எடுத்து வீசிடுறார். அது வேண்டாம் நம்ம தமிழ் தாய் வாழ்த்துக்கென்று. காலத்தின் கட்டாயம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துதான் தீரும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. காலத்தின் கட்டாயம் அது. ஏனென்றால் தமிழக மக்கள்கிட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது எப்போது டிஎம்கே உருவானதோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எப்போ ஆட்சிக்கு வந்தாங்களோ, ஒரு பொய்யை மட்டும் மூலதனமாக வைத்து அற்புதமான தமிழை பேசக்கூடிய தலைவர்களை வைத்து பேச வைத்து தெருக்கூத்து நாடகங்களை போட்டு சினிமா நடிகர்களை கொண்டு வந்து பட்டி தொட்டி எல்லாம் சென்று இந்த போலி திராவிடம் என்கின்ற கொள்கையை எடுத்து சென்று இப்போது ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றார்கள். இப்போது ஒரு சாதாரணமாக படித்த ஒரு மனிதன் திராவிடம் என்றால் என்ன அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னா, கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தமிழ்தாய் வாழ்த்தை கொண்டு வந்தார். நமக்கு தெரியும். அந்த தமிழ்தாய் வாழ்த்தை தான் நாம் எல்லாம் பாடுறோம், மிக பெருமையாக அதை பாடுகின்றோம். அந்த உண்மையான தமிழ்தாய் வாழ்த்தை நம்முடைய மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் எழுதின தமிழ்தாய் வாழ்த்தை முழுவதும் எடுத்து படிச்சீங்கன்னாவே தெரியும், அதுவே இவர்கள் சொல்ற திராவிடத்துக்கு எதிரி என்று. அதற்காகத்தான் கலைஞர் அவர்கள் அந்த தமிழ்தாய் வாழ்த்தை எடுத்து கட்டி ஒட்டி அதில் ஒரு ஆறு லைன் எடுத்து வெளியே வீசிட்டு அந்த தமிழ்தாய் வாழ்த்தை புதுசா இணைச்சு இதுதான் திராவிடம் என்று நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த தமிழ்தாய் வாழ்த்துல மிக முக்கியமான வரிகள் நம்முடைய மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் சொல்வது, எல்லையறு பரம்பொருளே உன் முன் இருந்தபடி இருப்பது போல அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். அதாவது இந்த பிரபஞ்சத்தை ஆட்டுவிக்கிறது எல்லாமே பரம்பொருள் தான். தமிழகத்தில் ஒரு ஆன்மீக பூமியாக நாம் வணங்கி கொண்டிருப்பதும் ஒரு பரம்பொருள் தான் என்பதை உள்ளர்த்தமாக வைத்திருக்கின்றார். அதை கலைஞர் என்ன பண்றாருன்னா அதை அப்படியே வெட்டி எடுத்து வீசிடுறார். அது வேண்டாம் நம்ம தமிழ் தாய் வாழ்த்துக்கென்று. அடுத்து அதே மனோன்மணியான் சுந்தரனார் அவர்கள் எழுதுகின்றார், நம்முடைய கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் அனைத்தும் சேர்ந்து தமிழுடைய பெருமை பேசுகிறது என்று உங்களுக்கு தெரியும். துளு என்கின்ற பாஷை அதிகமாக கர்நாடகாத்தினுடைய கோஸ்டல் ஏரியால பயன்படுத்துறாங்க. அந்த துளுவை யாராச்சும் பேசி கேட்டீங்கன்னா அது ஒரு தொண்ணூறு சதவீதம் தமிழ் தான், கொஞ்சம் மலையாளம் அதுல இருக்கும். அதே போல மலையாளமோ நம்ம கன்னடமோ தெலுங்கோ எடுத்து பார்த்தா கூட தமிழை வந்து ஒரு பேஸா வச்சு வந்த மொழிகள் அது. அதை வந்து மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் மிக அற்புதமாக இந்த தமிழ் தாய் வாழ்த்துல சொல்றார். இந்த பரம்பொருள் பக்கத்தில் இருக்கிற மொழிகள் அனைத்தும் சேர்ந்து இந்த தமிழுக்கு பெருமை சேர்க்குது. அதை வந்து இவர்கள் சொல்கின்ற திராவிடத்துக்கு பொருந்தாது என்பதற்காக அதை வெட்டி வீசிவிட்டு இவர்கள் இந்த தமிழ் தாய் வாழ்த்தை வைத்திருக்கின்றார்கள். இதை போல் ஒரு ஒரு விஷயமாக நீங்கள் கூர்ந்து கவனிச்சீங்கன்னா பொய் மூட்டைகளை வைத்து இந்த திராவிடத்தை வளர்த்திருக்கின்றார்கள். சரி, இந்த திராவிடம் எழுபது ஆண்டு காலம் வளர்ந்து விட்டது. அதனுடைய விளைவு என்ன? ஒரு குடும்ப ஆட்சி, தமிழ்நாடு முழுவதும் சிற்றரசர்கள் போல ஒரு ஒரு மாவட்டத்திற்கு ஒரு தலைவர். அவர்தான் எழுபது வருடமாக தலைவர்களாக இருக்கின்றார்கள். அவருடைய பாட்டனார் காலத்தில் ஆரம்பித்த ஜஸ்டிஸ் கட்சியாக இருக்கலாம், அவருடைய தந்தையார் காலத்தில் இருந்த டிஎம்கேவாக இருக்கலாம், இப்போது ஸ்டாலின் அவர்களுடைய டிஎம்கேல பேர இருக்கான். இதை தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு மாவட்டத்தில் இப்படித்தான் இருக்கிறாங்க. பதினேழு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தாத்தா, பையன், பேர, இந்த மூணு பேர் தான் இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இப்போ அவங்க சொல்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த சென்னையினுடைய பேக்வேர்டு கிளாஸஸ் மூவ்மெண்டாக இருக்கலாம், அதன் பின்னாடி வந்த ஜஸ்டிஸ் பார்ட்டியாக இருக்கலாம், எல்லோருமே ஆன்மீகத்தை பேசியவர்கள் தான், எல்லோருமே தேசியத்தை பேசியவர்கள் தான். ஆனால் இவர்களுக்கு தெளிவாக தெரியும், தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி தேசியத்தை பேசுகின்றது, சுதந்திர கட்சி ஆன்மீகத்தை பேசுகிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே உருவான திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டையும் பேசக்கூடாது என்பதற்காக புதிதாக இந்த கடவுள் மறுப்பை கொள்கையை கொண்டு வந்தார்கள். இப்போது அதே குடும்பத்திலே அனைவரும் கடவுளை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்பதுதான் சால சிறப்பது. திருவண்ணாமலையில கிரிவலமாக இருக்கலாம், அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில, என் வீட்டில் கூட பூஜை அறையில அவ்வளவு கடவுள்கள் கிடையாது, ஒரு ஆறுநூறுக்கும் மேற்பட்ட கடவுளை வச்சிருக்கிறாங்க. கோயில போய் தேடி தேடி சாமி கும்பிடுறாங்க. இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக நான் சொன்னேன் காலத்தினுடைய கட்டாயம் பிஜேபி ஆட்சிக்கு வரும் என்று எதற்காக சொன்னேன் என்றால், இது அனைத்துமே ஆங்கிலத்திலே சீடிங் என்று சொல்வார்கள். இதை மக்கள் சப்கான்சியஸாக இதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப நீங்க சொன்னது செய்யலையா, நீங்க சொன்னது பொய்யா, கடவுள் இல்லைன்னு நீங்க சொன்னதை நீங்களே ஏத்துக்கலையா, உண்மையான திராவிட கொள்கையை நீங்க ஃபாலோ பண்ணலையா, ஒரு குடும்ப ஆட்சிக்காகத்தான் ஒரு கட்சி இருக்குதா, அப்ப என்னுடைய பையன் ஒரு எம்எல்ஏ ஆக முடியாதா, என்னுடைய பையன் ஒரு அமைச்சராக முடியாதா, என்னுடைய குழந்தை இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக வர முடியாதான் தாய்மார்கள் கேட்க ஆரம்பிப்பார்கள். இல்லைன்னா இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல கேட்பாங்க. இவர்கள் வந்து ஒரு வழி பாதையிலே செல்கின்றார்கள், ஒரே குடும்பம் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். தமிழகத்திலே தவறான ஆட்சி முறையிலே தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதை வந்து பட்டி தொட்டி என்றும் மக்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். என்னுடைய வார்த்தையை நீங்கள் நம்புகின்றீர்கள் என்றால் இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள் பொறுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போது நான் இந்த மேடையிலே சொல்கின்றேன், அப்போது நம்முடைய அரசியல் எப்படி மாறி இருக்கும் என்றால் இந்தியா ஒரே ஒரு கட்சியை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கும். ஒரே ஒரு கட்சி என்பது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்தியாவில் இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், என்னதான் சர்வேல என்னதான் கட்டி ஒட்டி என்னதான் செஞ்சாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலே நானூறு எம்பிக்களை பெறப்போவது யாருனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் it is going towards one party rule. இந்த நேஷன் அப்படிதான் போயிட்டு இருக்கு. அது யூபியில் ஆரம்பித்து ராஜஸ்தான்ல இருந்து பீகார்ல இருந்து எங்கேயுமே மக்கள் வேறு எந்த தலைவர்களையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சுயநலத்துக்காக தலைவர்கள் இருப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சும்மா ராகுல் காந்தி ஒரு மைக்கு போட்டு வாரத்துக்கு ஒருக்க ஒரு பிரஸ் மீட்ல உட்கார்ந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை பேசி மக்கள் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா தலைவர் என்பது எந்த தலைவரெல்லாம் தீயினால் சுடப்பட்டு சமுதாயத்தினால் அசிங்கப்படுத்தப்பட்டு தொடர்ந்து மக்கள் சேவையில் இருக்கின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் பெரிய தலைவர்களாக உருவாக முடியும். ஒரு கோழி அடகாத்த கோழி மாதிரி பொத்தி பொத்தி வளர்க்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் தலைவராக உருவாக முடியாது. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பொத்தி பொத்தி வளர்க்கிற எந்த தலைவரும் வர முடியாது. பாரதிய ஜனதா கட்சி தான் இப்போது சுடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு தீயினால் எப்படி மக்கள் சுடுவை சுடுகின்றார்களோ அதே போல எதிர்க்கட்சிகள் பேச்சினால சொல்றாங்க, மீடியா நண்பர்கள் அவருடைய சுயலாபத்துக்காக சொல்றாங்க. இந்த சூடு வேண்டும். எப்போதும் கூட நான் சொல்லுவேன், இன்னும் தமிழகத்திலே திட்டமிட்ட எதிர்க்கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியை அதிகமாக திட்ட வேண்டும் என்று. காரணம் என்னவென்றால், அதிகமாக திட்டம் பொழுது மட்டும்தான் negativity is the best positivity என்று சொல்வார்கள். அதிகமாக திட்டும் பொழுது மட்டும்தான் அதை பத்தி மக்கள் காதிலே வச்சுக்குவாங்க. நீங்க டெய்லி நல்லவன் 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 சொன்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் யாரும் மதிக்கவே மாட்டாங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் டெய்லி நல்லவன் சொல்றதுல புதுசா என்ன இருக்கு அப்படின்னு. அதே போல பாரதிய ஜனதா கட்சி வளர்கின்ற பாதை கடினமான பாதை தான். பாரதிய ஜனதா கட்சியிலே தலைவர்களாக இருப்பது மிக கடினமான பணிதான். மீடியாவை சமாளிச்சு, எதிர்கட்சிகளை சமாளித்து, மக்களை சமாளிச்சு வரணும். அதே போல பாரதிய ஜனதா கட்சியில வழக்கறிஞர் பிரிவில் இருப்பதும் கடினமான பணிதான். எதற்காக இதை சொல்லுகின்றேன் என்றால், இந்த கடினமான பணியில் நாம் வந்தால் மட்டும்தான் மக்கள் போற்றுகின்ற சமுதாய தலைவர்களாக நாம் உருவெடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் வெற்றி பெற்று நாம் ஆட்சி அமைக்க முடியும். அதனால் மீடியா நண்பர்கள் நம்மை நல்லவர்கள் என்று சொல்ல வேண்டாம், எதிர்க்கட்சி தலைவர்கள் நம்மை நல்லவர்கள் என்று சொல்ல வேண்டாம். அவர்கள் என்ன வேணுமோ சொல்லட்டும். ஆனால் நம்முடைய கருத்தை பேசுவதற்கு மட்டும் ஒரு வாய்ப்பளித்தால் போதும். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில பேசிக்கிட்டே இருப்போம். மக்களுக்கு நம்மை பற்றி தெரியும். மனது ஒரு நிமிஷத்துல மாறிடுவாங்க. அதனால் தான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னேன், காலத்தின் கட்டாயம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும். ஏனென்றால் மோடிஜி அப்படித்தான் வந்தார். மோடிஜியை திட்டாதவர்கள் கிடையாது. இதே சோனியா காந்தி அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஐந்திலே குஜராத்துக்கு சென்று நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு அடைப்பெயரை வைத்தார். அவர் வைத்த பெயர் சாவினுடைய தூதுவன் என்று சொன்னார். மோடிஜிக்கு வந்து சோனியா காந்தி அவர்கள் கூப்பிட்ட பேர் என்னன்னா, மோடிஜி வந்து சாவுனுடைய தூதுவன் என்று சோனியா காந்தி சொன்னாங்க. அவர் என்ன நினைச்சாங்கன்னா, அந்த மாதிரி திட்டணும் அப்படின்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அதன் பின்னால் நடந்த சட்டமன்ற தேர்தலிலே மூன்றிலே இரண்டு பங்கு வாக்கு பெற்று நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைச்சாங்க. உங்களுக்கு தெரியும், மூன்றாவது முறை சட்டப்பேரவை தேர்தல் மோடிஜி அவர்கள் சந்தித்த பொழுது சோனியா காந்தி அவர்கள் பிரச்சாரத்துக்கே செல்லவில்லை என்பது நாடறிந்த உண்மை. அது பிரச்சாரத்துக்கே அவங்க போல, குஜராத்துக்குள்ளே எட்டி பார்க்கல. அதனால் தான் குஜராத் என்பது ஒரு கட்சி ஆளுகின்ற மாநிலமாக மாறி மோடிஜியின் பக்கம் நிற்கிறாங்க. ஏன்னா முதல் ஐந்து வருடம் குஜராத் மக்கள் மோடிஜியை கூர்ந்து கவனித்தார்கள். அப்படியே ஒரு ஒரு தங்கத்தட்டுல வந்து அமர்ந்த தலைவர் கிடையாது. மோடிஜி அவர்கள் அக்டோபர் இரண்டாயிரத்தி ஒன்றுல குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்றார். பிப்ரவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இரண்டிலே ராஜ்கோட்டினுடைய எம்எல்ஏவாக தேர்வாகிறார். பிப்ரவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இரண்டு, அதாவது எம்எல்ஏவாக தேர்ந்த தேர்வாகி மூணே நாள்ல கோத்ரா சம்பவம் நடக்கிறது. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் அனைவரும் மோடிஜிக்கு எதிராக எழுதுகின்றார்கள். தொடர்ச்சியாக ஒரு முப்பத்தி எட்டு எம்எல்ஏக்கள் மோடிஜிக்கு எதிராக கிளர்ச்சி செய்கின்றார்கள். அதையெல்லாம் பார்த்து ஒரு மாபெரும் தலைவராக உருவான மோடிஜி அவர்கள் தான் இப்போது நம்முடைய பாரத பிரதமராக இருக்கின்றார். அதனால் இவர்கள் போடுகின்ற இந்த அலட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடிய தலைவர் கிடையாது. அவர் கடந்து வந்த பாதை என்பது தீயினால் சுடப்பட்டு கடந்து வந்த பாதை அது. அதே தான் இப்போது பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இதை ஏற்றுக்கொண்டு இனிமையாக இந்த பாதையிலே நீங்கள் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். எதற்காக இதை திரும்ப திரும்ப பேசுகின்றோம் என்றால், மக்கள் வந்து யாரு பேசுறாங்களா இல்லையோ, நீங்க பேசுறதை கவனிப்பாங்க. ஒரு வழக்கறிஞராக நீங்கள் பேசுவதை மக்கள் விருப்பப்பட்டு கேட்பார்கள். ஏனென்றால் வழக்கறிஞருக்கு மட்டும்தான் ஐந்து புலன்கள் ஒன்றாக வேலை செய்யக்கூடிய ஒரு தகுதி இருக்கிறது. Social, economic, political, legal, factual என்று சொல்வார்கள். சமுதாயம் எப்படி இருக்கிறது, பொருளாதாரம் எப்படி இருக்கிறது, அரசியல் எப்படி இருக்கிறது, நம்முடைய கிரவுண்ட் லெவல் ஃபீட்பேக் எப்படி இருக்குது, இது அனைத்தும் தெரிந்து நீங்கள் வாதிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கோர்ட்டிலே வெற்றி, வேற வெற்றி கிடைக்காது. ஏன்னா வெறும் சட்டத்தை மட்டும் நாம பேசுறோம் அப்படின்னா அந்த சட்டத்தை எப்படி பேசுகின்றோம் என்பதில் தான் உங்கள் வெற்றி இருக்கிறது. இல்லாட்டி இப்ப ஆட்டோமேட்டட் ரோபோட்ஸோ நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சோ ஒரு ஜட்ஜு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டு போயிடலாம். பட் எதற்காக தொண்ணூத்தி அஞ்சு வயசான பராசரன் அவர்கள் வீட்டுல கியூ கட்டி நிக்கிறாங்க, அபிஷேக் மனுசிங்கி அவங்க வீட்டுல கியூ கட்டி நிக்கிறாங்க, அருண் ஜேட்லிஜி வீட்டுக்கு வெளியே கியூ கட்டி நிக்கிறாங்க, அல்லது இங்க இருக்கக்கூடிய பால் கனகராஜ் அவர்கள் உட்பட்ட அனைத்து உங்களுடைய வீட்டுக்கு வெளியே கியூ கட்டி நிக்கிறாங்கன்னா சட்டத்தை எப்படி நீங்க பேசுறீங்க அப்படிங்கறது தான் மக்கள் நம்பி வர்றாங்க. இதுதான் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை பேச்சு என்பதுதான் அடுத்த கட்ட அரசியலை தீர்மானிக்க போகிறது. பேச்சு, ஒரு விஷயத்தை எப்படி பேச போறோம், ஓபிசி விஷயத்தை, இடஒதுக்கீடு விஷயத்தை, சமுதாய புரட்சியை பற்றி, சமுதாய நல்லிணக்கத்தை பற்றி, தமிழ்நாட்டுக்கு மோடிஜி கொடுத்திருக்கிற திட்டத்தை பற்றி, தமிழ்நாட்டுக்கு வரப்போகின்ற அரசியல் மாற்றத்தை பற்றி, திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற தவறுகளை பற்றி. இதை வந்து ஒரு பேப்பர்காரங்க போடுறதுக்கும் ஒரு வழக்கறிஞராக நீங்கள் மேடையில் ஏறி பேசுவதற்கும் நூறு வித்தியாசங்கள் இருக்கும். அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியிலே ஒரு மாநில தலைவராக நானும் பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அனைத்து தலைவரும் உங்களிடம் எதிர்பார்க்கின்றோம். நீங்கள் அதிகமாக சமுதாயத்திலே பேச வேண்டும் என்று அதற்கு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கின்றோம். உங்களுடைய அணியை பலப்படுத்துகின்றோம். உங்களுடைய பல தலைவர்களை இங்கே இருந்து உயர்த்துகின்றோம். வேறு பொறுப்புகளை அவர்கள் எடுத்துச் செல்கின்றோம். மீடியா ஸ்போர்ட்ஸ் பர்சனாக உங்களை கொண்டு வருகின்றோம். எல்லா இடத்திலும் உங்களை உயர்த்தி கொண்டு வருகின்றோம். உங்களுடைய பேச்சு இப்போ தமிழக மக்களுக்கு தேவை. இருக்கிற விஷயத்தை இந்த ஐந்து புலன்களையும் வைத்து எப்படி பேசுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் பேசும் பொழுது மக்களுக்கு தெரியும். மோடிஜி டாய்லெட் கட்டி கொடுத்தாரு, அது பேப்பர் நியூஸ். மோடிஜி டாய்லெட் கட்டி கொடுத்தனாலதான் அந்த கிராமத்துல இருக்கிற அந்த பெண்ணுக்கு ஒரு சுயமரியாதை வந்திருக்கிறது. மோடிஜி டாய்லெட் கட்டி கொடுத்தனாலதான் மூணு மணிக்கு அந்த பெண்ணு வந்து ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்துட்டு ஊரை விட்டு வெளியே போய் இயற்கை உபதையை கழிக்கிறதை விட வீட்டுக்குள்ள ஆறு மணிக்கு எந்திரிச்சு இயற்கை உபதையை கழிக்கிறாங்க. மோடிஜி டாய்லெட் கட்டி கொடுத்தனாலதான் சில பொண்ணுங்க டிமாண்ட் பண்றாங்க, கல்யாணம் ஆகணும்னா மாப்பிள்ளை வீட்டுல டாய்லெட் இருந்தா தான் நான் போவேன். இப்பெல்லாம் கிராமத்துல பாக்குறீங்க. இதுதான் ஒரு வழக்கறிஞர் பேசுவதற்கும் மீடியால இன்னொருத்தர் பேசுவதற்கும் வித்தியாசம். அதே போல மோடிஜி எல்பிஜி கனெக்ஷன் கொடுத்தாரு, அது முக்கியம் கிடையாது. வழக்கறிஞராக நீங்கள் பேசும் பொழுது எல்பிஜி கனெக்ஷன் மட்டுமல்ல, இந்தியாவிலே லங் கேன்சர் என்பது மிக அதிகமாக வருவது இந்த சூட்டுனால. அந்த அந்த அடுப்பை வச்சு அடுப்பு கறி வச்சு நாம சமைக்கும் பொழுது அந்த சூட்டுனாலதான் லங் கேன்சர் வருது மிக அதிகமாக. அதனால் ஒரு பெண்ணினுடைய சம்பாதிக்கிறது எல்லாமே ஒரு சாதாரண குடும்பத்துல கேன்சர் வந்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பணம் செலவு பண்ணுவாங்கன்னு. மோடிஜி ஒன்பது கோடி பேர் இந்தியாவில எல்பிஜி கொடுத்தனாலதான் இந்தியாவினுடைய லங் கேன்சர் என்பது கிராமப்புறத்துல பதிமூன்று சதவீதம் குறைந்திருக்கிறது. இதை நீங்க சொல்லணும். இதான் சோசியல் எக்கனாமிக் பொலிட்டிக்கல் நம்ம சொல்றது. அதனால் நம்முடைய நண்பர்கள் நான் எதிர்பார்க்கின்றது, நம்முடைய கட்சி எதிர்பார்க்கின்ற முதல் வேலை என்பது உங்களுடைய கோர்ட்டில் நீங்கள் பேசுகின்ற அதே பேச்சு அரசியல் பேச்சாக பட்டி தொட்டி எல்லாம், டீ கடை எல்லாம், கிராமப்புறம் எல்லாம், எல்லா இல்லங்களிலும் கேட்க வேண்டும். இது மிக முக்கியமானது. இரண்டாவது, மாவட்டத்திலே நீங்கள் அடிக்கடி பேசணும். பேரன்பாடியில வேற வேற செல்ல பேசும் பொழுது நீங்கள் மாதம் ஒரு முறை கூடி எப்படி இந்த ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப் எல்லாம் பேசுறாங்களோ அதே போல சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை மாதம் ஒரு முறை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அணி, வழக்கறிஞர் பிரிவு அவர்கள் ஏற்பாடு செய்து மிச்ச பிரிவுல கூப்பணும். ஒரு டீ, ரெண்டு பிஸ்கெட்டு, அண்ணா உட்காருங்கன்னா இதே சப்ஜெக்ட். இப்ப தமிழ்நாட்டில் என்ன சப்ஜெக்ட் இந்த ஒரு மாசமா ஓபிசி இருபத்தி ஏழு பர்சன்ட் ஏதோ ஒதுக்கீடு. உடனே டிஎம்கே காரங்க என்ன சொல்றாங்க, நாங்க கோர்ட்ல போய் கண்டெம்ட் பெட்டிஷன் போட்டனாலதான் இடஒதுக்கீடு வந்துச்சுன்னு நாலு பேர் போய் நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒரு காக்கா பறந்து போச்சாமா, ஒரு பனைமரத்து மேல உட்கார்ந்துச்சாமா, ஒரு காய் விழுந்துச்சாமா, பனங்கா விழுந்துச்சாமா. உடனே அந்த காக்கா வந்து என்னாலதான் பனங்கா விழுந்துச்சுன்னு சொல்ற கதையா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல சுப்ரீம் கோர்ட் போட்ட உத்தரவு. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போடும் பொழுது இது மெரிட் பேஸ்ட் மட்டும்தான், ரிசர்வேஷன் அப்ளிகபிள் ஆகாதுன்னு சொல்ல ஒரு வழக்கு. தொடர்ச்சியா உங்களுக்கு தெரியும், அபய்நாத் அவங்க, சலோனி குமாரி அவங்க வேற வேற காலகட்டத்துல எஸ்சி சமுதாயத்திற்கும் ஓபிசி சமுதாயத்திற்கும் கேட்கறாங்க. இரண்டாயிரத்தி பதினாறுலயே நம்முடைய ராஜேஷ் அண்ணன் இங்க இருக்கிறாங்க, அபிடவிட்ல தெளிவா சொல்லி இருக்கோம், ஓபிசி ரிசர்வேஷன் கொடுக்கணும், அதுதான் மத்திய அரசுடைய நிலைப்பாடு. அதே இரண்டாயிரத்தி பதினாறு அபிடவிட்ல சொல்றோம், சுப்ரீம் கோர்ட்ல அது ஆல்ரெடி தடை போட்டிருக்காங்க, மெரிட் பேஸ்ட்னு சொல்லியிருக்காங்க, அதனால நீங்க சுப்ரீம் கோர்ட்டை கொஞ்சம் பேசுங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இவ்வளவு விஷயங்கள் நடந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்தியா முழுவதும் இது அப்ளை ஆகணும், தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் போகணும், அதற்காக சுப்ரீம் கோர்ட்ல அந்த கண்டென்ட் பெட்டிஷன்ல எடுத்து கிளியர் செய்து இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய வழக்கறிஞர்கள் வந்து பேப்பர் ஆட்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பறந்து போய் மரத்து மேல உட்கார்ந்தோம், பனங்கா விழுந்துச்சு, நாங்க தான் பொறுப்பு. இதை நீங்கள் மிச்சவங்களை கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணினா உங்களுக்கு தெரியாது. அபய்னா ஜட்ஜ்மெண்ட்னா தெரியாது, சலோனி குமாரினா தெரியாது. எதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஆரம்பிச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இது நடப்பதற்கு எதற்கான இந்த காலகட்டம் தேவைப்பட்டது என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். அதனால் நிச்சயமாக மாதம் ஒரு முறை நீங்கள் மாவட்டத்தில் ஒரு பயிற்சி பட்டறை போல போட்டு, ஏன்னா அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாகணும். இந்த மேடையின் பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்முடைய கார்த்திகேயன் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவர், முப்பத்தோரு வயசு அந்த தம்பிக்கு இங்க மேல வந்து நாம் ஒரு ஷீல்டு கொடுத்தோம். அந்த கார்த்திகேயன் அவர்கள் செய்து எவ்வளவு சிறப்பு பாருங்க. அதாவது திருநெல்வேலி மாவட்டத்திலே மண்டல அளவுல அனைத்து பொறுப்புகளையும் நிரப்பி இருக்கின்றார். அது முதல் சாதனை. இரண்டாவது சாதனை, இந்த சிறிய வயதிலே முப்பத்தி ஒரு வயசுல ஒரு பெரிய பொறுப்பெடுத்து பேரண்ட் பாடியோடு இணக்கமாக வேலை செய்து ஒரு வேலையை செய்திருக்கின்றார். இரண்டாவது சாதனை. மூன்றாவது சாதனை அவருடைய பிரசன்டேஷன், அந்த டிக்னிட்டியா இங்க வந்து ஒரு கோர்ட்ல ஸ்டேஜுக்கு ஏறி அவருடைய பதவிக்கு ஒரு கௌரவம் கொடுத்து, பாஜகவுக்கு ஒரு கௌரவம் கொடுத்து, அடுத்த கட்ட தலைமை பண்பு இருக்கக்கூடிய அனைத்து பண்புகளும் இருக்கக்கூடிய கார்த்திகேயன் அவர்களை பார்க்கிறோம். அதே போல இதை போல பயிற்சி பட்டறைகள் செய்யும் பொழுது நீங்களும் உங்களை பட்டை தீட்டிக் கொள்கின்றீர்கள், அடுத்த பொறுப்புகளுக்கு தயாராகின்றீர்கள். மாவட்டத்திலேயே ஒரு நாலஞ்சு பேர்த்த நீங்க ரெடி பண்றீங்க. அதனால் இந்த வேலையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மாதத்துக்கு ஒரு நாள் தயவு செஞ்சு பண்ணுங்க. மூன்றாவது முக்கியமான வேலை என்பது மிக வேகமாக இருக்கக்கூடிய லீகல் ரிட்ரஸல் மெக்கானிசம். உங்களுக்கு தெரியும், ஆயிரம் காலத்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முதலாக ஹமுரபி அவர்கள் எழுதின கோட் ஆஃப் ஜஸ்டிஸ், அதுதான் உங்களுக்கும் எனக்கும் சாப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறது பல காலமாக. ஒரு போலீஸ் துறையிலே நானும் ஒரு வழக்கறிஞரிலே நீங்களும். ஹமுரபி எழுதின கோட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல முதல் பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, அதாவது வேகமாக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். Judgment is not only a certainty, வரும் என்பதை விட வேகமாக வரும் பொழுதுதான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மரியாதை என்று. இப்பொழுது ஒரு ஒரு மாவட்டத்திலும் கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய கட்சிக்காரங்க நிறைய கேசஸ் அவங்களுக்கு இருக்கும், நீங்க ப்ரொஃபஷனலா அவங்கள எடுக்கலாம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சும்மா யாரோ வந்து யாரோ ஒருத்தரை பத்தி பேசினாங்க அதை வந்து ஃபார்வர்டு பண்ணாங்கிறக்காக ஒரு எஃப்ஐஆர், யாரோ ஒருத்தர் பேசினதை எடுத்து இன்னொரு இடத்துல போட்டிருக்காங்கிறக்காக குண்டா ஆக்ட், இதெல்லாம் முதல் ஒரு மாசம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, இந்த ஸ்டண்ட் எல்லாம் அடிச்சாங்க. ஆனா பால் கனகராஜன் அவர்களும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் உங்களுடைய அந்த எஃபர்ட்னால இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் எந்த ஐடி நிர்வாகி மீதும் கேஸ் போடுவதை இந்த கடைசி ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களா நிறுத்திட்டாங்க. எந்த ஒரு புதிய கேஸும் கிடையாது. அதற்கான பாராட்டுக்கள் உங்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னா மாநிலம் முழுவதுமே நைட் ரெண்டு மணிக்கு நாலு மணிக்கு ஆறு மணிக்கு போய் திறம்பட வேலை செய்தீங்க. இந்த பர்டிகுலர் ஆஸ்பெக்ட்ல நம்முடைய மாவட்டத்துல இந்த மாதிரி கட்சி சார்பான கேசஸ் இருக்கவங்களுக்கு வேகமாக உங்களால் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு நீங்க பாடுபடணும். ஏனென்றால் நாம் அனைவருமே இங்கே கூடியிருப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் என்கின்ற பெருமையினால். அதனால் இந்த கட்சிக்கு எப்போதும் நான் கேக் நாம் கேட்கிறது, இந்த கட்சி எனக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்திருக்கு, நான் திரும்ப இந்த கட்சிக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னு. இந்த கட்சி பார்த்தீங்கன்னா வெளியே போய் நம்ம பிஜேபின்னு சொல்றோம் அப்படின்னா மக்கள் மிக வித்தியாசமா பார்ப்பாங்க. நீங்க வெளியே போய் டிஎம்கேன்னு சொல்லுங்க, பிஜேபின்னு சொல்லுங்க, ஒரு சாதாரண ஒரு பெண்மணி உங்களை பார்க்கின்ற பார்வையை பாருங்க, ஒரு சாதாரண மனிதன் உங்களை பார்க்கின்ற பார்வையை பாருங்க, ஒரு பிஜேபி காரனா வித்தியாசமா பார்ப்பாங்க. அந்த பெருமை நமக்கு கட்சியினுடைய அடையாளமாக வந்திருக்கின்றது. அதனால் மூன்றாவதாக மிக முக்கியமாக மாவட்டத்திலே நிலுவையில் இருக்கக்கூடிய கட்சி சம்பந்தப்பட்ட வழக்குகள், கட்சிக்காக வேலை செய்து அதற்காக வந்த வழக்குகள் நீங்க கையில் எடுத்து வேகமா முடிச்சு ஒரு தீர்வு கொடுக்கறதுக்காக அதை முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு தெரியும், கர்நாடகா மாநிலத்தினுடைய எம்பி எம்பி தேஜஸ்வி சூர்யா அவங்களுக்கு ஏன் இருபத்தி ஏழு வயசுல எம்பி சீட் கொடுத்தாங்கன்னா, யாருமே பிஜேபி ஒர்க்கர்ஸ் மேல போட்ட எஃப்ஐஆர் போட்ட கேஸ் யாருமே கண்டுக்காதப்ப இருபத்தி மூணு வயசு இருந்த தேஜஸ்வி சூர்யா அதற்காக ஒரு அமைப்பு ஆரம்பித்து எல்லா லாயரையும் சேர்த்தி அவரே பர்சனலா போய் ஹைகோர்ட் ஆஃப் கர்நாடகால இருந்து கேஸை வாதம் பண்ணார். அவருக்கு வந்து இருபத்தி ஏழு வருஷத்துல ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்து பெங்களூர் தொகுதியினோட எம்பி சீட்டா கொடுத்ததுக்கு ஒரு மிக மிக முக்கியமான காரணம், கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய வழக்கை எடுத்து ஒரு இருபத்தி மூணு வயசுல இருந்து தொடர்ச்சியாக வாதம் செய்தார் என்பது மிக மிக முக்கியமான காரணம். அதே போல நீங்கள் செய்கின்ற பணி சிறிய பணி பெரிய பணி கிடையாது. எந்த பணி செய்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் அதை கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான சக்தி இருக்குது. இப்ப நீங்க எவ்வளவு பேர் இருக்காங்க மேடையில, யாருமே கூட ஒரு பொறுப்பை இங்கே கேட்டு பெறவில்லை. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இலகணேசன் ஐயா அவர்களுக்கு கவர்னர் பதவி வர வேண்டும் என்றால் அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி போன் பண்ணி கூப்பிட்டாரு இலகணேசன் ஐயாக்கு.
எப்படி இருக்கீங்க இலகணேசன், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. நல்லா இருக்கேங்க ஐயா அப்படின்னு. நீங்க வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியே வரணுமே அப்படின்னு சொல்றாரு மோடிஜி. எதுக்குன்னுலாம் சொல்லல. உன்னை இலகணேசன் ஐயா நீங்க எங்க உத்தரவு போட்டாலும் நான் போறேன் அப்படின்னு. சரி ஓகே பேசுவோம் அப்படின்னு மோடிஜி போனை வச்சுட்டார். அடுத்த நாள் காலையில குடியரசுத் தலைவர் போன் பண்ணி, உங்களை மணிப்பூரினுடைய கவர்னராக நாங்கள் பொறுப்பு கொடுக்கின்றோம், நீங்க போய் பொறுப்பெடுத்து வேலை செய்யணும். இந்த கட்சியில வர்ற பொறுப்புகள் எல்லாம் அப்படித்தான். இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கேட்டீங்கன்னா எங்கேயும் போய் யாரையும் பார்க்காமல் அவர்களாக கூப்பிட்டு இந்த வேலையை செய்யுங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்க சொன்னது போல இது பொறுப்பு என்று பார்ப்பதை விட இது ஒரு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பா தான் எல்லாம் பார்க்கறாங்க. அதனால் இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு தெரியும், நிறைய பேர் கொஞ்சம் அசத அசமாதானத்துல இருக்கீங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் பொறுப்பு வந்திருக்கணும், இன்னும் கொஞ்சம் நான் வேலை செய்யறதுக்கு எனக்கு அந்த பொறுப்பு வேண்டும் என்று. நிச்சயமாக பொறுப்புகளை உருவாக்கி உங்க எல்லாத்தையும் நாங்க இணைச்சுக்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். அதே சமயம் உங்களுடைய வேலையின் மூலமாக அந்த ஈர்ப்பை நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற அன்பான ஒரு வேண்டுகோளையும் இங்கே நான் வைக்கின்றேன். நீங்கள் செய்கின்ற எந்த வேலையும் கூட எங்களுடைய கண்ணிலிருந்து தப்பாது. ஒரு மாநில தலைவருடைய மிக முக்கியமான வேலை நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் படி அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்குவதுதான் என்னுடைய வேலை. அடுத்த கட்ட தலைவர்கள், நான் வரும்போது நூறு பேர் இருந்தாங்க, நான் போகும்போது ஐநூறு பேர் இருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நமக்கு ஆயிரம் பேர் வேணும், நமக்கு பத்து பேர் வேண்டாம், ஆயிரம் பேர் வேண்டும். எம்எல்ஏக்களாக வேண்டும், எம்பிக்களாக வேண்டும். ஒருவேளை இந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் வந்துருச்சுன்னா அங்கேயும் நீங்க போய் உட்காரணும். நிறைய கவர்னர்ஸ் நமக்கு வேணும், நிறைய ஸ்டாண்டிங் கவுன்சில்ஸ் வேணும். அதனால் இந்த பாஜகவை பொறுத்தவரை தலைவர்களுக்கு வெற்றிடமாக நிறைய இடம் இருக்கு. அதனால் உங்களுடைய வேலை சின்ன பணியாக இருக்கட்டும், பெரிய பணியாக இருக்கட்டும், ஒரு முக்கியமான தமிழ் அறிஞர் சொன்னது போல என்னுடைய பணி என்பது கடன் செய்து கிடப்பது என்பது போல உங்களுடைய வேலையை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், அது ஒரு கிராமமாக இருக்கட்டும், சின்ன ஒரு மண்டலாக இருக்கட்டும், ஒரு மாவட்டத்தில் ஒரு பொறுப்பாக இருக்கட்டும், தலையை கீழே போட்டுட்டு உங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. யாருக்கிட்டும் எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. நாங்கள் உங்களை தேடி வந்து உங்களை பொறுப்புகளை கொடுத்து அலங்காரப்படுத்தி முக்கியமான பணிகளுக்கு எடுத்து செல்கின்றோம். அது ஒரு மாநில தலைவராக நான் உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு உத்தரவாதம். அதனால் அதிகமாக நான் பேசிவிட்டேன். உங்களுக்கும் உங்களுடைய உணவுக்கும் இடையில் ஒரு நந்தி போல் நான் குறுக்கில் இருக்கின்றேன். அதனால் இங்கே வந்த மாவட்டத்திலிருந்து அனைத்து இடத்திலிருந்தும் இங்கே வந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்து, மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கின்றீர்கள். பாஜகவுக்கு உங்களால் பெருமை, பாரதிய ஜனதா கட்சிக்கு உங்களால் பெருமை. இன்னைக்கு ஆயிரம் பேர் நீங்க வந்திருக்கீங்க பொழுது நீங்கள் புத்துணர்ச்சியோடு செல்கிறீங்களோன்னு தெரியல, இந்த மேடையிலிருந்து நாங்கள் புத்துணர்ச்சியோடு செல்கின்றோம். இவ்வளவு ப்ரொஃபஷனல்ஸ், இவ்வளவு பேர் தமிழ்நாட்டிலிருந்து வேலையை விட்டுட்டு, ஒரு நாள் கோர்ட்டு வேலையை விட்டுட்டு, ஒரு நாள் முக்கியமான கிளையண்ட் வேலை இருக்கும், அதெல்லாம் வேண்டாம் என்று தூக்கி போட்டு விட்டு, நைட் நிறைய பேர் தூங்கி இருக்க மாட்டீங்க. தூத்துக்குடியிலிருந்து வரணும்னா கிட்டத்தட்ட எழுநூறு எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கார்ல, பஸ்ல, வேன்ல வந்து, ட்ரெயின்ல வந்து இன்னைக்கு காலையிலிருந்து இங்கே காத்திருந்து நீங்கள் சொல்கின்ற ஒரே ஒரு மெசேஜ் என்னன்னா, நீங்கள் தயாராகி விட்டீர்கள் பாரதிய ஜனதா கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கு. உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கு நாங்கள் தயாராகிவிட்டோம். அதனால் நல்லது நடக்கட்டும். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து, மறுபடியும் பால் கனகராஜன் அவர்களுக்கும், ராஜேந்திரன் ஜி அவர்களுக்கும், இங்கே மதன் கோபால் ஜி அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய துணைத் தலைவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் உங்களுடைய நாள் சிறப்பான நாளாக அமையட்டும், சிறப்பான வருடமாக அமையட்டும். பாரதிய ஜனதா கட்சியிலே உங்களுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கட்டும் என்று ஆண்டவன் வேண்டிக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.